ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதீங்கன்னு தான் சொன்னவர்.
ஓ இல்லை, இது சம்பந்தமா ஒரு வசனம் சொன்னாலும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நான் அதாவது நான் இதை வைக்கிறேன் அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஓகே, இது என்னன்னு சொன்னால் காணி செய்து கொண்டிருக்கிறது நாங்கள் பசலையல் மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்பு. எந்த எதிர்த்தரப்பு காணி வச்சிருந்தார்கள்.
எதிர்ப்பு
இப்ப நான் இது இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம். ஆனால் சட்டம் சொல்லுது, பைத்திய சட்டம் தொண்ணூ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் தொண்ணூறாவது பிரிவின் கீழே பைத்தியக்காரருக்கு மானியம் பசங்க கொடுக்க.
சரி, நான் இதற்கு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுறேன். எனக்கு காணி சம்பந்தமான நாலேஜ் லோயர்ட்டு தான் இருக்கு.
ஓ
அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஓகே, நான்
அதை ஸ்டடி பண்ணி போட்டு ஒரு நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு, நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு.
அது உங்கள் நம்பர் இதுதானே? ரைட், உங்களுக்கு அடிச்சு கேட்குறேன். ஓ உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது தானே?
ஓ கண்டக்ட் நம்பர் எழுதிக்கிறாங்க. ஓ
ஓ ரைட், உங்களுக்கு முன்னே தாங்க உங்களை ஃபுல் டீட்டெயில் போட்டுருக்கீங்களா? அதை ஒரு கவுண்டரை சொல்லியிருக்காரு தானே சம்மந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி தரலாம்.
அது இதுல வந்து இவ வந்து வழக்குன்னு சொல்லிக்கிறான்.
அது அது பயப்பட தேவை, நீங்கள் அதை கம்ப்ளைண்ட் போட்டு கேட்கலாமா?
வழக்கு காரணம் காட்டியல கேஸ் போட்டிருக்கு அறுபத்தாறுல அறுபத்தாறு ஒன்றும் செய்யலாது.
சரி
ஓ சிவில் வழக்கு தான் முடிவெடுக்க வேணும்.
சரி, வேற ஏதாவது இருக்காங்க?
சிவில் எனக்கு இல்லையே.
நீங்கள் வச்சிருக்கீங்க.
நான் உங்களுக்கு பார்க்கணும்.
சரி, அது ஓ சரி சொல்லுங்க.
சிவில்ல எனக்கு ஒரு வழக்கு இருக்கு.
அப்போ நான் போகணும் சார். என்ன
சிவில்ல வந்து
அது சம்பந்தமா வழக்கு நடக்க வசனமே கதைக்கல. கதைச்சா கொஞ்சம் கண்டமா கோர்ட் நீதிமன்றத்தை அது தெரியும்.
ஓ இதுல இதுல வந்து ஒன்றுமே செய்யல அறுபத்தாறுல.
அதுக்காக தான் வழக்கு போட்டுடுறீங்க. வழக்கு முடியதான் விசாரிச்சு பார்க்கலாம்.
சிவில்ல கூடி என் பேர் இல்லை, சிவில்ல கூடி போடல.
அது வரைக்கும் ஒன்றுமே செய்யல. வேணுமாட்டா உங்களுக்கு வேலை வேணுமாட்டா நூற்றி நாற்பது வரைக்கும் வேலை இல்லை.
எப்ப எப்ப மீட் பண்ணலாம் பார்க்கலாம்.
ஓ இந்த இந்த அப்பாயின்மெண்ட் இல்லாம அரசியலா கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே.
கால் பண்றீங்க நாளைக்கு? ஓகே.
அப்ப ஒரு அரசியல்வாதி வந்தவொடனே தனக்கு காய்ச்சி போட்டு கொடுத்து விடுறது. ஆனா இப்ப இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியா அரசியல்வாதி இப்ப இல்லை, உங்களுக்கு தந்த அரசியல்வாதி இப்ப இருக்க மாட்டார். அப்போதுக்கு ஒன்றும் செய்யறாது. வழக்கு இருக்கிறபடியா ஒன்றுமே செய்யறாங்க.
ஆனா இது வெளிச்சத்துக்கு வர வேணும். நாங்கள்
ஓ அதான் வெளிச்சத்துக்கு வர வழக்கு இருக்கிறபடியே வெளிச்சத்துக்கு வர பிரச்சனை இல்லை. சரி, அது வேற என்ன கேட்க போறீங்களா? நான் போன் பண்ணா சொல்லுங்க.
சொல்லுங்க.
நன்றி நன்றி. ஓ அது திருப்தியா முடிஞ்சது. சரி
வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைப்பீங்களா?
ஓ காய்ப்பேன் காய்ப்பேன் காய்ப்பேன்.
கட்டாயம் கதைப்பேன்.
அதெல்லாம் ஆமாட்டா இல்லை, லெட்டர் எல்லாம் பண்ணிட்டேன் நான் எல்லாம். சரி, ஓகே, thanks sir. சந்திப்பேன் நாங்கள் மீண்டும். ரைட், நன்றியா. ஓ என்ன சம்பந்தமா?
மூவன்
இல்ல, அவர் எழுதிட்டார். கடைசியா நானும் அர்ச்சனா மாறி மாற வேணும் என்று அவர் லெட்டர் எழுதி கொடுத்திருந்தார்.
பொருள் இருக்கு ஐயா.
நான் பார்க்குறேன் பார்க்குறேன் ஐயா.
It must go international.
ஓ ரைட், நான் பார்க்குறேன்.
Okay.
நன்றியா. ஓ நான் நம்பர் உங்களுக்கு நான் நம்பர் சொல்லுங்க.